2024-25 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பில் சேலம் மாவட்டத்தில் அரசு பள்ளியில் படித்து முதல் 3 இடம் பிடித்த மாணவிகள் அவங்க. இந்த 3 பேருமே என்ன ஒரு சாதனை அப்படின்னா, ஒரே பள்ளியில் படித்து 3 பேருமே சாதனை புரிஞ்சிருக்காங்க. அது சேலத்தில் சேலம் மாவட்ட அளவில் முதல் 3 இடம் மதிப்பெண், முதலிடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் பெற்ற 3 பேரும் கண்டிப்பாங்க. ஏன்னா இந்த மாணவர்களை உருவாக்கிய பள்ளியினுடைய ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியர் அனைவர்களுக்கும் அகில இந்திய தமிழ்ச்சங்க சார்பாக மற்றும் இங்கு வருகை புரிந்து இவர்களுக்கு இங்கு வருகை புரிந்து சிறப்பு செய்யும் அனைவர்கள் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இவர்கள் பல துறையில் சாதனை புரிய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, சென்ற ஆண்டு தமிழில் மட்டும் சேலத்தில் முதலிடம் பெற்ற பள்ளி இவங்க பள்ளியில் மட்டும் எத்தனை பேர் மேடம்? 15 மாணவர்கள். ஒரே பள்ளியிலிருந்து 15 மாணவர்கள் தமிழில் முதலிடம் பெற்றிருந்தாங்க. அதுக்கு தமிழ் ஆசிரியர் இருக்கக்கூடிய மைதிலி மேடம் வந்து உண்மையிலே அல்லும் பகலும் இவங்க வந்து கடுமையாக வந்து பசங்களுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு இந்த மதிப்பெண் எடுக்கிறதுக்கு உறுதுணை புரிஞ்சிருக்காங்க. அவங்க தலைமை ஆசிரியரும் அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஓமலூர் குப்பூர் மாதிரி பள்ளி ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி, அதாவது விமான நிலையத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா பல சாதனைகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி. இது கவர்மெண்ட் மாதிரி பள்ளி, அரசு வந்து நல்லா மாவட்ட அளவில் இருக்கிற மாணவர்களை வந்து பெருக்கி நல்ல கோச்சிங் தராங்க. அதில் வந்து இந்த மாணவர்கள் வந்திருக்காங்கன்னும் போது மிகவும் எங்களை அகில இந்திய தமிழ் சங்க சார்பாகவும் யூனிக் அகாடமி சார்பாகவும் இவங்களுக்கு வாழ்த்துக்களையும், மென்மேலும் இவர்கள் 10வதுல எடுத்திருக்க மாதிரி 12வது, 10வது, 11வது, 12வது எல்லாத்துலேயுமே இதே மாதிரி மாநில அளவில், இப்போ மாவட்ட அளவில் எடுத்திருக்காங்க, மாநில அளவில் இங்கே எடுக்கணும். அதே போல் நீங்கள் எல்லாமே பெரிய IAS IPS மாதிரி இதுக்கு இப்போதே நீங்கள் லட்சியத்தை கொண்டாடணும். அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து எங்களுடைய சங்க சார்பாக உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுவோம் என்று கூறி வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.